ஒவ்வொரு ஆண்டும் கவர்னர் மாளிகையில் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தன்று முக்கிய பிரபலங்கள், இராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், சமுதாயத்தில் முன்னேறிய பிரபலங்களுக்கு வந்து கவர்னர் விருந்து வழங்கி சிறப்பிப்பது வழக்கம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தேநீர் விருந்து வந்து சுதந்திர தினத்தொட்டி நேற்று நடந்துச்சு. இதில் வந்து திமுக சார்பில் வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த விழாவில் பங்கேற்றாங்க. சபாநாயகரும் அவர்கள் வந்து பங்கேற்று சிறப்பிச்சாங்க. கவர்னர் வந்து நேரடியாக வந்து அவங்களை வந்து அழைத்து வந்து உரிய மரியாதை உங்களை அழைச்சிருந்தாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து புத்தகம் வழங்கி ஆளுநருக்கு வந்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து தமிழக அரசுக்கும் கவர்னர் மாளிகைக்கும் இடையே வந்து கருத்தியல் ரீதியான பிரச்சனைகள் நிகழ்ந்தது. ஆனால் வந்து பிரச்சனைகளுக்கு நடுவிலும் சமத்துவம், அமைதி என்ற அடிப்படையில் வந்து ஒரு சுமூகமான முடிவு நிலை எட்டப்படும் வகையில் வந்து இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக வந்து கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த சுதந்திர தின விழாவில் வந்து கவர்னர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தில் வந்து முதலமைச்சர் மற்றும் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் பங்கேற்று வந்து பல்வேறு தரப்பினருடைய பாராட்டுகளை பெற்றுக்குன்னே சொல்லலாம்.